அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி, உங்கள் கம்பெனியிலோ அல்லது கடைகளிலோ அல்லது உங்கள் தொழில் ஸ்தாபனத்திலோ நம்பிக்கையான ஆட்களை நீங்கள் எப்படி தேர்வு செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் கல்லாப்பெட்டியில், உதாரணமாக கேஷ் கவுண்டரில் யாரை உட்கார வைத்தால் அவர்கள் உங்களுக்கு நம்பிக்கையாக இருப்பார்கள், காசை திருடு போகாமல் பொய் கணக்கு எழுதாமல் மிகவும் நேர்மையான முறையில் யார் இருப்பார்கள், எந்த ராசிக்காரர்கள் இருப்பார்கள், அதே போல எந்த கிரக நிலைகள் இருந்தால் அவர்கள் நேர்மையாக இருப்பார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். அதற்கு முன் எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைபர் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். சரி, பொதுவாக நீங்கள் ஒரு கடை வைத்திருந்தாலோ கம்பெனி வைத்திருந்தாலோ அல்லது ஏதோ ஒரு வேலைக்கு நீங்கள் ஆட்களை கூப்பிடுவதாக இருந்தால் முதலில் உங்கள் ராசிக்கு, நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, உங்கள் ராசியிலிருந்து 5வது ராசி, 9வது ராசி, 11வது ராசி, இந்த மூன்று ராசிகளை நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும். அதாவது உங்கள் ராசியிலிருந்து, உங்கள் ராசியாக இருந்தால் பரவாயில்லை. அதாவது நீங்கள் உதாரணமாக ரிஷப ராசி என்றால் உங்கள் ரிஷப ராசியாக இருந்தால் பிரச்சனை இல்லை. உங்கள் ராசியாக இருந்து இன்னும் அதே போல் உங்கள் ராசிக்காரரை எடுத்தால் பிரச்சனை இல்லை. அதே போல் உங்கள் ராசியிலிருந்து 5வது ராசி, 9வது ராசி, 10வது ராசி, 11வது ராசி, இந்த ராசிக்காரர்களை நீங்கள் எடுத்தால் நம்பிக்கையாக இருப்பார்கள். புரியவில்லையா? மீண்டும் சொல்கிறேன். இப்போது நீங்கள் ரிஷப ராசி என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல ரிஷப ராசிக்காரரை எடுத்தால் அது 1வது ராசி என்று அர்த்தம். அதுக்கு அடுத்தபடியாக 5வது ராசி கன்னி ராசி. அப்போது கன்னி ராசிக்காரரை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கு அடுத்தபடியாக 9வது ராசியாக வருவது மகர ராசி, மகர ராசி எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கு அடுத்தபடியாக வருவதாக 11வது ராசியாக வருவது உங்களுக்கு மீன ராசி. ஸோ இந்த ராசிக்காரர்களை நீங்கள் எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு நம்பிக்கையாகவும் ஓரளவுக்கு பிரச்சனை இல்லாதவாறும் அவர்கள் உங்களுக்கு செயல்படுவார்கள். சரி, இது பொதுவாக அனைவருக்கும் பொருந்தும். அதே போல நீங்கள் நம்பிக்கையாக கல்லாப்பட்டில் உட்கார வைப்பதாக இருந்தால் அவர்கள் ஜாதகத்தில், அதாவது சம்பந்தப்பட்ட யாரை வேலைக்கு வைக்கிறீர்களோ அவர்கள் ஜாதகத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்திருந்தால், குருவும் செவ்வாயும் நேருக்கு நேர் பார்த்து கொண்டால் அவர்களை நீங்கள் அந்த கேஷ் டேபிளில் உட்கார வைக்கலாம். அதில் எந்த பிரச்சனையும் வராது. அதே போல் குருவும் சூரியனும் அவர்களது ஜாதகத்தில் இணைந்திருந்தால், அதே போல் குருவும் சூரியனும் பார்த்து கொண்டாலும் அவர்களை நீங்கள் நம்பிக்கையாக அமர வைக்கலாம். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அதே சமயத்தில் குருவும் கேதுவும் இணைந்திருந்தாலும் அந்த ஜாதகத்தில் பண விவகாரங்களை நீங்கள் நம்பி அவர்களை உட்கார வைக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. இது தவிர மற்ற கிரகங்கள் நிலைகள் இருந்தால் கவனமாக இருக்க வேண்டும். உதாரணமாக குருவோட ராகு இருந்தால் மிக மிக கவனமாக நீங்கள் அவர்களை கேஷ் டேபிளில் அமர வைக்க வேண்டும். அதே போல குருவோடு சனி இருந்தாலும், குருவை சனி பார்த்தாலும் நீங்கள் மிக கவனமாக அவர்களை பண விவகாரங்களில் கையாள வேண்டும். ஒன்று அவர்கள் தவறு செய்யலாம், அல்லது அவர்களிடம் இருந்து அந்த பணம் பறி போய்விடலாம். மொத்தத்தில் நஷ்டம் உங்களுக்கு வந்து சேர்ந்துவிடும். எனவே மிக கவனமாக இருக்க வேண்டும். அதே போல குருவும் புதனும் இருந்தாலும் கூட ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். கணக்கை பொய் கணக்குகளை தெளிவாக எழுதி பட்டணமும் போட்டு விடுவார்கள். அனைத்தையும் சரி செய்து விடுவார்கள். எனவே எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் கூட அதுக்கு இதுக்கு அதுக்குன்னு லிஸ்ட்டை நீட்டிக்கொண்டே சென்று கணக்கை நேராக வைத்து நேர்மையாக பட்டணமும் போட்டு விடுவார்கள். எனவே அந்த குரு புதன் இருந்தாலும் கூட அவர்களை கேஷ் டேபிள் அமர வைப்பது நீங்கள் பார்த்து அமர வையுங்கள். இது போன்ற ஜாதக நிலைகள் இருந்தால் அவர்களை முடிந்த அளவுக்கு கேஷ் டேபிள் அனுமதிக்காமல் இருப்பது மிகச் சிறப்பு. உங்கள் ராசிக்கு 1வது ராசி, 5வது ராசி, 9வது ராசி, 10வது ராசி, 11ஆம் ராசி, இந்த ராசியில் உள்ளவர்களை நீங்கள் வேலைக்கு எடுத்துக்கொள்ளலாம். அதே சமயங்களில் அவர்களை நீங்கள் கேஷ் டேபிள், அதாவது முக்கிய நிர்வாகம் கொடுப்பதாக இருந்தால் நான் சொன்ன கிரக நிலைகளை கவனமாக கவனித்து வைத்து கொண்டால் எந்த பிரச்சனையும் இல்லை. இதில் நீங்கள் தெளிவாக இருந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.